Mahanandi இது வந்து Andhra Pradesh Nandiyal மாவட்டத்தில் இருக்குதுங்க. இந்த கோயில் மகாநந்தி கோயில் சுயம்பு லிங்க வடிவ புற்று. அது எப்படி உருவாச்சு, இங்கே இருக்கிற தீர்த்தத்தினுடைய பெருமை என்ன, இங்கே நந்தியினுடைய பெருமை என்ன அப்படின்னு எல்லாமே நம்ம இந்த பதிவில் பார்க்கலாம். வாங்க பதிவுக்கு போகலாம். மகாநந்தி கோயில் அதாவது நந்தியால் மாவட்டத்தில் ஆந்திர பிரதேசத்தில் வந்து நல்லமலை மலைகளுக்கு கீழ் அடிவாரத்தில் இருக்கின்ற ஒரு அருமையான ஒரு சிவன் சுயம்பு லிங்க கோயில். புற்றே லிங்க வடிவத்தில் இருக்கும். நம்ம முன்னாடி சிவனை வச்சுக்கிட்டு நம்ம நந்தியை தேடி போகிறோம், அப்படி தான் இருக்குது இல்லையா? அதாவது இங்கே தான் வந்து நந்தி வந்து நான் உங்களுக்கு வாகனமாக இருக்கேன் அப்படின்னு நந்தி வரம் பெற்ற தலம்னு சொல்கிறாங்க இந்த தலம். அதுக்கப்புறம் தான் நந்தி பகவான் இங்கேயே வந்து இவருக்கு நீ இங்கேயே இரு அப்படின்னு சொன்னதாக சொல்கிறாங்க. இந்த தல வரலாறு அருமையான வரலாறு. இந்த வரலாறை நான் சொல்கிறேன். நான் சொல்லிகிட்டு இருக்கும்போதே நீங்கள் இங்கே இருக்க இயற்கை இதெல்லாம் பாருங்கள். அருமையான ஒரு கோயில். நான் இப்போ வரலாறு சொல்ல ஆரம்பிக்கிறேன், ஓகேவா? ஆந்திர மாநிலம் நந்தியால் அருகே உள்ள மகாநந்தி ஆலயம் இது. பல யுகங்களுக்கு முன்னர் சிலாத மகரிஷி நல்லமலை தொடர்பகுதியில் வந்து இருந்த வில்வ மரக்காடுகளிடையே வந்து ஆசிரமம் அமைத்து தங்கியிருந்தார். அவர் தனக்கு பின்னர் ஈசனை வழிபட ஒரு மகன் வேண்டும் என்ற ஆவல் அவருக்கு இருந்தது. அதனால் ஈசனிடம் குழந்தை பேறு அருளுமாறு சிலாத மகரிஷி வேண்டினார். அதன்படி அவருடைய ஈசனுடைய அருளால் மல்லிகார்ஜுனன், நந்தனன் அப்படின்னு ரெண்டு மகன்கள் பிறந்தார்கள். பெரிய மகன் வந்து மல்லிகார்ஜுனன். அவர் வந்து ஸ்ரீசைலத்தில் இருக்கும் மல்லிகார்ஜுனன். அவர் அங்கே வந்து கடவுள் மல்லிகார்ஜுனன் தானே அவருக்கு கருவறையில் இருக்கவர். அவர் வந்து மல்லிகார்ஜுனை வந்து நினச்சி அங்கே ஸ்ரீசைலத்தில் இருக்கும் அவரை நினச்சியே தவம் செய்து அதன் மூலமாக அவருடைய ஈசனை தன் இதயத்தில் வந்து சூடிக்கொள்ளும் வரத்தை பெற்று அவர் அங்கேயே தங்கிவிட்டார். ஆனால் இளைய மகன் என்ன பண்ணுறாரு, நந்தனன் தனது தந்தையிடம் வேதங்களையும் உபநிடதங்களையும் கற்று தேர்ந்து கைலாயநாதனை நோக்கி தவம் புரிந்தான். அவங்க அப்பாட்டியே எல்லாமே குருவாக, அவங்க அப்பாவே குருவாக ஏற்று எல்லாத்தையுமே வேதங்களெல்லாம் கற்று தேர்ந்து என்ன பண்ணுறாரு, கைலைநாதனை அதாவது சிவனை நோக்கி அவர் தவம் புரிந்தார். அப்போது அவருக்கு காட்சி அளித்த சிவபெருமான் என்ன வரம் வேண்டும் கேட்டார். அவர் வந்து மல்லிகார்ஜுனன் ஸ்ரீசைலத்திற்கு மல்லிகார்ஜுனன் நோக்கி தவம் பண்ணார். இவர் சின்னவர் வந்து கைலை நோக்கி தவம் பண்ணார், சிவன் நோக்கி. அப்போது அவர் சிவபெருமான் கேட்குறார், உனக்கு என்னப்பா வரம் வேணும்னு. அதுக்கு நந்தனன் சொல்கிறாரு, நான் எப்பொழுதும் உங்களுக்கு சேவை செய்ய அந்த ஆற்றலை நான் பெற்றிருக்க வேண்டும் அப்படின்னு கேட்குறாரு. எப்படி வந்து குலசேகர ஆழ்வார் சொல்கிறார்ல பெருமாள்கிட்ட, இந்த மாதிரி நான் படியாக இருக்கணும், எல்லா பெருமாள் கோயிலும் நான் படியாக இருக்கணும், படியை தாண்டி தான் எல்லாம் நெய்வேத்தியம் உள்ளே போகணும் சொல்கிறார்ல, அதே மாதிரி தான் நம்ம இங்கே எடுத்துக்கணும். இவர் வந்து நான் வந்து எங்கே இருந்தாலும் உன் முன்னாடி உன்னை பார்த்துக்கிட்டே இருக்கணும், அப்படி எனக்கு ஒரு வரம் வேணும் அப்படின்னு கேட்குறாரு. அப்புறம் நந்தனின் உள்ளத்திலிருந்த அன்பை உணர்ந்த சிவன் என்ன பண்ணுறாரு, அவரை தன் வாகனமாக விளங்குமாறு அருள் செய்து தனது பூத கணங்களுக்கு தலைவராகவும் தகுதியையும் அவருக்கு அளிக்கிறார். அந்த வரத்தை நந்தி பெற்ற திருத்தலம் என்பதால் நந்திக்கே உரிய தலமாக மகாநந்தி தலம் அப்படின்னு இந்த இடம் அறியப்படுகிறது. அவ்வளோ விசேஷமானது.
நந்தி மகாநந்தி உருவானதே, மகாநந்தி சிவபெருமானுடைய வாகனமாக உருவான தலமே இந்த தலம் தான். நந்தனன் தவம் செய்யும்பொழுது உருவான புற்று. அவர் வந்து தவம் செஞ்சுக்கிட்டு இருக்கும்பொழுது அவர் சுற்றி புற்று உருவாகுது. அந்த புற்றுக்குள்ளே தான் அவர் தவம் பண்ணுறாரு. அந்த தவத்தை அந்த தலத்திலே அவர் லிங்க வடிவில் அப்படியே வழிபடுகிறார். அந்த அந்த புற்றே வந்து அப்படியே லிங்கம் ஆயிடுச்சு. அதனால் அது லிங்க வடிவமாக தான் நமக்கு இருக்கும். இந்த தலத்தில் வந்து இறைவன் வந்து மகா நந்தீஸ்வரராக காட்சியளிக்கிறார். அப்போது அவர் தவம் செய்கின்ற போது உருவான புற்றே இப்போ வந்து லிங்க வடிவத்தில் அதை வச்சு இன்னும் பூஜை பண்ணுறாங்க. இந்த சிவபெருமானுக்கு வந்து சுக்கு, சர்க்கரை, வெண்ணெய் மூன்றும் கலந்த நெய்வேத்தியம் தான் படைக்கிறாங்க. கலியுகத்தில் நந்த சக்கரவர்த்தியால் கட்டமைக்கப்பட்ட இந்த திருத்தலம் பல்வேறு காலகட்டங்களில் பல மன்னர்களால் இது வந்து பராமரிக்கப்படுகிறது. விஜயநகர மன்னர்களாலும் கிருஷ்ணதேவராயனுடைய அவருடைய பரம்பரையிலும் இதை பார்த்துட்டே வந்திருக்காங்க. இந்த ஆலயத்தின் மீது தனிப்பட்ட கவனம் எல்லா மன்னர்களுக்கும் இருந்துச்சு. ஏன்னா இந்த புற்று சுயம் அந்த லிங்க வடிவில் வழிபடுறாங்க பாருங்கள், அந்த புற்றுக்கு அடியிலேருந்து ஒரு ஊற்று உருவாகும். அந்த ஊற்று தண்ணி தான் மொதல் கருவறை மண்டபம். அதுக்கப்புறம் வெளிப்பிரகாரத்தில் வரும்போது அந்த தண்ணியே பெரிய குளத்துல, குளம்னா அது குளம் சொல்ல முடியாது, அது என்ன சொல்ல, தேவலோகத்தில் இருக்கிற குளம் மாதிரியே இருக்கும். அந்த தண்ணி ப்ளூ கலரில் இருக்கும், தெளிவாக இருக்கும். அங்கே போய் அந்த மொதல் அந்த தண்ணி ஃபுல்லாக விழுகும் பெரிய குளத்துல. அதுக்கப்புறம் அந்த குளத்துல இருந்து பிரிஞ்சு வெளிப்பிரகாரத்தில் ரெண்டு தொட்டியாக இருந்து ரெண்டு தொட்டிலும் போய் விழுகும். அந்த ரெண்டு தொட்டியுமே இவங்களுக்கு ஆண்கள் பெண்கள் என தனித்தனியாக குளிப்பாங்க. இந்த மொதல் இருக்கிற கருவறைக்கு அப்புறம் கோயிலுக்குள்ளே இருக்கிற குளத்துல வந்து உள்ளே போய் இருக்கிறவங்க மொதல் அந்த குளத்துல நீராடிட்டு அதுக்கப்புறம் தான் போய் அங்கே அந்த புற்று வடியில் இருக்க சுயம்பை பார்ப்பாங்க. நம்ம ஸ்பரிச தரிசனம் பண்ணலாம், அதை தொட்டு நம்ம இது பண்ணலாம். நாங்கள் போயிருக்கும்போது உள்ளே அந்த தீர்த்தத்தில் குளிச்சுட்டு தான் உள்ளே போய் காலையில் விடிய காலையுமே போயிட்டோம். போயிட்டு அந்த தீர்த்தத்தில் குளிச்சுட்டு தான் நாங்கள் போய் உள்ளே போய் ஸ்பரிச தரிசனம் பண்ணோம். அந்த தீர்த்தத்தில் குளிக்கும்போது எப்படி தெரியுமா இருந்துச்சுங்க, தண்ணி மாதிரியே தெரியல, ஏதோ ஒரு ஜெல்லை தொட்டால் எப்படி இருக்கும், ஒரு ஜெலாட்டின் மாதிரி அப்படி தான் இருந்துச்சு. காலையில் நாங்கள் பிரம்ம முகூர்த்தம் தான் போய் குளித்தோம். சில்லுன்னு, ஆனால் அந்த சில்லுனஸ் தெரியல. அவ்வளோ வந்து அருமையான ஒரு அனுபவம் அந்த அனுபவம் அந்த மகாநந்தீஸ்வரர் கோயில் எங்களுக்கு. அதை நாங்கள் குளிச்சுட்டு போய் கருவறையில் போய் அந்த சுயம்பு லிங்கத்தை போய் நாங்களே என்ன பண்ணோம், தண்ணி கொண்டு கொடுத்தாங்க, தண்ணியில் அபிஷேகம் பண்ணோம். அதுக்கப்புறம் அந்த லிங்க வடிவில் இருக்கிற அந்த புற்றை வந்து கையால் நாங்கள் ஸ்பர்ஷ தரிசனம் பண்ணோம். அந்த லிங்கம் வந்து முழுமையான லிங்க வடிவில் இல்லாமல் பசுவினுடைய கால்பட்டு உடைந்த புற்று வடிவில் இருக்கிறது. ஏன்னா அங்கே ஒரு சுயம்புன்னும் போது எப்பவுமே காராம்பசு பால் சுரந்து சுயம்பு உருவாகும்ல, அப்படி அந்த புற்று மேலே அந்த பசுவினுடைய கால் பட்டு இருக்குது. அதனால் அந்த புற்று வந்து ஒரு ஏதாவது மேடு பள்ளமாக ஒரு அப்படி இருக்கும். அது அந்த தொட்டு நான் பார்த்தனால அந்த ஸ்பரிசத்தினால சொல்கிறேன். அது அந்த புட்டுக்கு நடுவில் இருந்தால் உங்களுக்கு அந்த நீர் வந்து தீர்த்தமாக வெளிவந்து அது வந்து கீழ்ப்பகுதியில் உள்ள அந்த சன்னதிக்கு, நந்தீஸ்வரர் சன்னதிக்கு முன்புறம் சொன்னால அங்கே இருக்கிற அந்த பெரிய ஒரு குளம் மாதிரி இருக்கும். அங்கே வந்து அந்த தண்ணி விழுகும். அந்த அற்புத தீர்த்தம் கங்கை தலையிலிருந்த கங்காதரனுடைய காலடியிலிருந்து வருதுன்னு சொல்கிறாங்க. அந்த சுயம்பு கீழே இருந்து தண்ணி வருது. இந்த தலத்தில் வந்து புஷ்கரணி அங்கேருந்து வந்து சுயம்புலிங்கத்தின் கீழே எங்கேருந்து நீர் வருகுதுன்னு இன்னும் யாரும் கண்டுபிடிக்க முடியாது. ஒரு இன்னும் புதிராக இருக்குது. அந்த தண்ணி வந்து ஊருக்கே வந்து தண்ணிங்க, எல்லாரும் அந்த தண்ணி தான் குடிக்கிறாங்க. இன்னும் கேட்டால் பக்கத்தில் இருக்க எல்லா வயக்காட்டுக்குமே அந்த தண்ணி தான். அப்போ பாருங்கள் அது எப்படி பிரம்மாண்டமாக இருக்கும். தண்ணி வந்துக்கிட்டே இருக்குது அந்த இடத்துல. கருவறையில் தோன்றும் புனித நீர் வந்து சன்னதி ருத்ரகுண்டம்னு இருக்கும். அங்கே போய் அந்த தண்ணி விழுகும். ருத்ரகுண்டத்துக்குள் ஒரு நந்தியின் வாயிலிருந்து கொட்டுவது போல் அமைச்சிருக்கும். பளிங்கு போல் சுத்தமாக அந்த நீர் இருக்கும். நான் சொன்னேன்ல, கோடையிலும் கொட்டும் மழையிலும் ஒரே அளவாக இருக்கும். கோடையிலும் சரி, நல்ல மழை காலத்துல ஏறவும் ஏறாது இறங்கவும் ஏறாது, ஒரே அளவாக இருப்பது அந்த ருத்ரகுண்டத்தின் சிறப்பு. இந்த வெளியில் இருக்கிற அந்த குண்டத்துக்கு வந்து ருத்ரகுண்டம் அப்படின்னு பேர். 60 அடி அகலங்க, 5 அடி ஆழம் கொண்ட ருத்ரகுண்டத்தில் நீராடினால் பல நோய்கள் பிறவிகள் செய்த பாவம் போகும்னு சொல்கிறாங்க. அந்த அளவுக்கு இந்த குளத்தினுடைய மகிமை. இதுக்கு அதாவது இந்த ருத்ரகுண்டங்கிறது உள்ளே இருக்கிற குளம். இதுக்கு தான் ருத்ரகுண்டம் பேர். சுயம்புல காலடியிலேருந்து அந்த சுயம்புலேருந்து நேராக வர்றது கருவறைக்கு பின்னாடி இருக்க குளத்துல வந்து ஃபுல்லாக சேருது. அந்த குண்டத்துக்கு ருத்ரகுண்டம். அந்த குண்டம் தான் 60 அடி அகலமும் 5 அடி ஆழமும் இருக்குது. அதுக்கப்புறம் அந்த தண்ணீர் ஆலயத்திலிருந்து வெளியே வந்து இரட்டை குளங்களை அடையும். அங்கே வந்து ஆலயம் மூடி இருந்தாலும் வெளியே குளிக்கலாம். அந்த ஊர் ஜனங்கள்லாம் குழந்தைங்க எல்லாருமே அங்கே நீச்சல் அடித்து குளிப்பாங்க. நாங்கள் பார்த்தோம். ரெண்டு பக்கம் ஆண்கள் தனி பெண்கள் தனி அப்படி குளிக்கிறாங்க. ஒரே இடத்துல குளிக்க விடுறதில்ல. அந்த தண்ணி அங்கேருந்து வெளியேற தண்ணி பாருங்கள், 2000 ஏக்கர் பரப்பளவு கொண்ட நிலத்திற்கே பாசன நீராக பயன்படுகிறதுனா பாருங்கள் எவ்வளோ அருமையான ஒரு இடம் பாருங்கள். இன்னும் அந்த இடத்துல தண்ணி எங்கே வருதுன்னு தெரியல. உள்ளே குளிக்கிற தண்ணி பாவங்களே போக்கக்கூடியது, புனித நீர். அதை குளிச்சுட்டு போய் சுயம்புல நம்ம ஸ்பர்ச தரிசனம் பண்ணலாம், அபிஷேகம் பண்ணலாம். வெளியில் வரக்கூடிய தண்ணி ரெண்டாக பிரிஞ்சு ரெண்டு குளத்துல கொட்டுது. அந்த குளத்துலேருந்து குடிநீராகவும் கொண்டு போகிறாங்க. அந்த குளத்துல வந்து எத்தனை ஏக்கர் பாருங்கள், 2000 ஏக்கர் கிட்டத்தக்க சொல்கிறாங்க. அந்த அளவுக்கு அது வந்து பாசனமாக பயன்படுதா. எவ்வளோ பாருங்கள். கும்பமேளா நாள்கள்லாம் இங்கே ரொம்ப சிறப்பாக விசேஷம் நடைபெறும். அதனால தான் எந்த மன்னர் அந்த பக்கம் ஆட்சி பண்ணாலும் அந்த கோயிலை அவ்வளோ பராமரிப்பாங்க. அதுக்கு முன்னாடி நிறைய, ஏன்னா இதுக்கு ஊருக்கு அவுட்டராக இருக்குது. ஊருக்கு அவுட்ரு அந்த நல்ல மலையெல்லாம் அப்படி அதை பார்த்தா கோயில் பின்னாடி நல்ல மலை நல்லா தெரியும். அங்கே நம்ம அந்த நல்ல மலை அந்த மலைக்கினுடைய அடிவாரத்தில் இருக்கிறதுனால நிறைய இடம் இருக்கும். அதனால் சுற்றி நல்லா பிரம்மாண்டமாக அந்த கோயிலை கட்டியிருப்பாங்க. பெரிய பெரிய தூண்கள், பெரிய பெரிய உருவங்கள், கடவுள் உருவங்கள், இந்த பக்கம் பிள்ளையார் உருவங்கள் பெருசு, இந்த பக்கம் வந்து சக்தி பீடங்கள் பெருசு அப்படின்ட்டு அழகாக வந்து அந்த கோயிலை பார்க்கும்போதே ஒரு பிரம்மாண்டமாக இருக்கும். அதுக்கு முன்னாடி ஒரு பெரிய நந்தி இருக்கும். அதுக்கப்புறம் வந்து கருடன் இருப்பாங்க. எல்லாமே இந்த கோயிலில் இருக்கும்.
ரொம்ப அருமையான இந்த கோயில் அனுபவத்தை மறக்க முடியாது. ஏன்னா போய் நாங்கள் பிரம்ம முகூர்த்தத்தில் போய் அந்த தண்ணியில் குளித்து அந்த சில்னஸ் தெரியவே இல்லைங்க. ஏதோ ஒரு ஜெல்லை தொட்டா மாதிரி இருந்துச்சு தண்ணியை தொட்டு குளிக்கும்போது. குளிச்சுட்டு அப்படியே அந்த ஈரத்தோடு வந்து தான் நாங்கள் தண்ணியை எடுத்துகிட்டு வந்து சுயம்புக்கு வந்து அந்த புற்று வடிவ சுயம்புக்கு தொட்டு அபிஷேகம் பண்ணிவிட்டு சுற்றி வந்தோம். சுற்றி வந்துட்டு வெளியே வந்து மறக்க முடியாத ஒரு அனுபவம் இது. கோயிலை பார்த்துட்டே உங்களுக்கு நான் இந்த வரலாறு சொல்லிட்டேன்ல, நீங்கள் இந்த கோயிலை பார்த்துருப்பீங்க. திருப்பி ஒரு தடவை சொல்கிறேன் பாருங்கள். இதுதான் கோயிலுடைய முகப்பு. மேலே வந்து பசு, காராம்பசு பால் சொரிந்து இந்த புற்று வடிவில் பால் சொரிகிறது அந்த உருவம் ஆர்ச்சில் பதிச்சிருப்பாங்க. இதுதான் உள்ளே நுழையிற இடம். நல்ல உள்ளே எவ்வளோ பிரம்மாண்டமாக இருக்குங்க, போய்கிட்டே இருக்கலாம். ரெண்டு பக்கம் பெரிய தூண்கள், ரெண்டு பக்கமே வந்து ஜனங்கள் படுத்துக்கலாம், அங்கே சாப்பிடுவாங்க, நல்லா ரிலாக்ஸ் பண்ணிக்கலாம். அந்த அளவு கட்டியிருக்கிறாங்க. அந்த நல்ல மலைக்கு கீழே தான் அந்த கருவறை. அதை சுற்றி அவ்வளோ இடத்துல பண்ணியிருக்காங்க. இது நுழைஞ்ச உடனே சிவன் பார்வதி தரிசனம் கொடுப்பாங்க. இந்த பக்கமும் சிவன் இருப்பார், இந்த பக்கமும் ரெண்டு பக்கமும் சிவனை நம்ம வணங்கிக்கலாம். உள்ள கோயிலுக்குள்ளே நுழையிறதுக்கு முன்னாடி ரொம்ப அருமையான பெரிய பெரிய பிரம்மாண்டமான சிலைகள் தான் இந்த கோயிலில் இருக்கும் எல்லாமே. அதாவது கருவறை வந்து பழமையானது, பழமை கட்டடம் இருக்கும். அதுக்கு முன்னாடி எடுத்து இவ்வளோ கட்டியிருக்கிறாங்க. கருவறைக்கு போனோம்னா நான் கருவறையிலேருந்து அந்த வர்ற தண்ணி ருத்ரகுண்டம் சொன்னால இதுதான் அந்த ருத்ரகுண்டம் குளிக்கிறது. மொதல் எல்லோரும் குளிக்க விட்டாங்க, இப்போ அப்படிலாம் கிடையாது. காலையில் பிரம்ம முகூர்த்தத்தில் வந்து குளித்து அபிஷேகம் பண்ணுறவங்களுக்கு மட்டும்தான் குளிப்பாட்ட விடுறாங்க. இங்கே பாருங்கள், அந்த கல் நந்திக்கு எவ்வளோ அழகாக மூக்கணாங்கயிறு கட்டி விட்ருக்காங்க பார்த்தீங்களா? இருக்கிற சுயம்பு லிங்கம் நம்ம புற்று வடிவில் இருக்குது பாருங்கள். சுயம்பு அந்த கால் பசுனுடைய கால் தடம் பட்டு அந்த இடம் அப்படி இருக்கிற மாதிரி இருக்கும். இதுக்கு அடியில் இருந்தால் தண்ணி ஊற்று வருது. இந்த ஊற்று வந்து தான் போய் ருத்ரகுண்டத்தில் வெளியில் கருவறையில் சேர்த்து அதுக்கப்புறம் வெளிப்பிரகாரத்தில் போய் ரெண்டு குளத்தில் போய் சேருது. ஊருக்கே படி அளக்குது இந்த தண்ணி. இதுதான் உள்ளே இருக்க ருத்ரகுண்டம். அருமையான ஒரு குளம். இதெல்லாம் குளிக்கிறதுக்கு புண்ணியம் பண்ணியிருந்துருக்கணும்னு நினைக்கிறேன். அவ்வளோ அருமையாக இருந்துச்சு. இது வெளியில் வந்து விழுகின்ற ரெண்டு குளங்கள். இங்கே வந்து குழந்தைங்கள்லாம் குளித்து விளையாடிட்டு இருக்கிறாங்க பாருங்கள். இங்கே இருக்கிற ஆலமரத்தில் விழுதில் ஆடிக்கிட்டே விளையாடுவாங்க. இந்த ஜம்ப் பண்ணி விளையாடிட்டு இருந்தாங்க. நல்லா வில்லேஜ் குழந்தைகள் நல்லா என்ஜாய் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. பார்க்கவே ஆசையாக இருந்துச்சு. குளிக்கிறது இங்கே தான், நல்ல தண்ணி கொண்டு போகிறது இங்கே தான். இங்கே இருக்க எல்லா வயக்காடுகளுக்கும் அந்த மொத்தம் 2000 பரப்பளவு சொன்னல, எல்லா வயக்காலும் இங்கே தான் தண்ணி போதும். அந்தளவுக்கு அருமையானது. நல்ல மலை ஃபாரஸ்ட்டுக்கு அந்த கீழே தான் இந்த கோயில் இருக்குது. அதனால தான் எந்த வந்து ஆட்சி பண்ணாலும் மன்னர்கள் வந்தாலும் இந்த கோயிலை வந்து அவ்வளோ பாதுகாப்பாக வச்சுருப்பாங்க. இந்த கோயிலுடைய உள்பிரகாரம் வந்து பார்த்திங்கன்னா பெரிய பெரிய சிலைகள். நம்ம நுழைஞ்ச உடனே வலது பக்கம் பிள்ளையார் சிலையாக பெருசு பெருசாக இருக்கும். மத்தளம் வாசிக்கிற மாதிரி, தவில் வாசிக்கிற மாதிரி, வீணை வாசிக்கிற மாதிரிலாம் பெரிய பெரிய சிலை வச்சுருப்பாங்க. இதெல்லாம் கோயிலுக்கு வெளியில் பிரம்மாண்டமாக கட்டியிருக்கிறது. இதெல்லாம் தாண்டி தான் நம்ம கோயிலுக்கு உள்ளே போகணும். அதேபடி இந்த பக்கம் நம்ம இடது பக்கம் பார்த்தோம்னா எல்லாம் அம்மன் சிலைகளாக வச்சுருப்பாங்க. இதுதான் கோயிலுடைய கருவறை கோபுரம். பின்னாடி மலை தெரியுது பாருங்கள், நல்ல மலை தான் ஃபுல்லாக. நம்ம இப்படி வந்து இந்த பக்கம் நின்று தான் சேவா டிக்கெட் வாங்கிட்டு நம்ம உள்ளே போகணும். ஸ்பரிச தரிசனம் பண்ணணும்னா அதுக்கு தனியாக 500 ரூபா கட்டி டிக்கெட் வாங்கிட்டு தான் நம்ம உள்ளே போகணும். காலையில் அந்த குளத்துல குளிச்சுட்டு, அதுவும் காலையில் தான் மொதல் தரிசனம் ஸ்பரிச தரிசனம் தான். இந்த கோயிலுடைய அது கீழே வந்து அந்த மலைக்கு நல்ல மழை கீழே இருக்கிறதுனால அந்த மலை அடிவாரம் அவ்வளோ அருமையாக இருக்குங்க. இந்த ஊருக்கு ஒதுக்குப்புறமாக இருக்கிறதுனால ரொம்ப அது எப்படி சொல்கிறதுனே தெரியல. அங்கே நாங்கள் ஒரு நாள் நைட்டு தங்கிட்டு காலையில் ஸ்பரிச தரிசனம் பண்ணோம். ரொம்ப அருமையாக இருந்துச்சு. சிலைகள் எல்லாமே இந்த பக்கம் ஃபுல்லாக அம்மன் சிலைகள் தான், பெருசு பெருசாக இருக்கும். எல்லா அம்மன் சிலைகளும் பெருசாக இருக்கும். இந்த பக்கம் விநாயகர் சிலைகள் வந்து பெரிய வடிவத்தில் இருக்கும். நம்ம உள்ளே நுழையிற அந்த மண்டபம் பாருங்கள், எல்லாம் பெரிய பெரிய தூண்களாக போட்டு ரெண்டு பக்கமும் அவ்வளோ பிரம்மாண்டமாக இருக்கும். இங்கே வந்து கும்பமேளா நல்லா எல்லா சிவராத்திரியெல்லாம் அவ்வளோ விசேஷமாக நடக்குமா. அவ்வளோ சுற்றி சுற்றி இருக்கிற எல்லா கிராமத்துலேருந்தும் வந்து வருவாங்களாம் மக்கள். ஸோ இந்த இடமெல்லாம் ஃபுல்லாக ஆயிருமா. இந்த பக்கம் அப்படியே நம்ம கல், இந்த கல்லில் ஃபுல்லாக போட்டு கடப்பா கல்லில் போட்டு அவ்வளோ அழகாக கட்டியிருக்கிறாங்க. சில்லுன்னு இருந்துச்சு கிளைமேட்டு. இங்கேருந்து நம்ம இவ்வளோ தூரம் உள்ளே நடந்து போகணும், கருவறைக்கு அவ்வளோ தூரம் நடந்து போகணும். முன்னாடி தான் இவ்வளோ பிரம்மாண்டமாக அவங்க கட்டியிருக்கிறாங்க. இது அந்த நந்தியினுடைய வெளியே நம்ம வெளியில் கேட்டு பார்க்குறோம். அது சிவனும் நம்ம வந்து பார்வதியும் அங்கே அந்த கோபுரத்தில் அமர்ந்திருப்பாங்க. இது வெளித்தோற்றம். கருவை நம்ம உள்ளே போகிறதுக்கு முன்னாடி தெரிகிற வெளித்தோற்றம் இது. இதை தாண்டி தான் நம்ம உள்ளே போகணும். இந்த கோபுரம் தாண்டி பின்னாடி போனால் தான் உங்களுக்கு கருவறை வரும். அதுக்கு முன்னாடி எவ்வளோ இடத்துல எவ்வளோ பிரம்மாண்டமாக கட்டி வச்சுருக்காங்க பாருங்கள். நம்ம
అమ్మబడును. ఓం నమో మహానందీశ్వరాయ. భక్త మహాశయులకు మనవి.
ஆந்திர பிரதேசத்தில் Nandiyal மாவட்டத்தில் இருக்க அந்த மகாநந்தி கோயிலை ஃபுல்லாக உங்களுக்கு நான் சுற்றி காட்டிட்டேன். இவ்வளோ தூரம் கடந்து வந்து நான் வந்து இந்த இடத்த உங்களுக்கு ஃபுல்லாக அந்த வீடியோவில் ஃபுல்லாக காட்டியிருக்கேன். இந்த வரலாறையும் நான் சொல்லியிருக்கேன். இதை நீங்கள் பதிவை நல்லா அந்த பார்த்துட்டே இருங்க. ரொம்ப அருமையான ஒரு கோயில். இங்கே தான் நந்தி வந்து சிவன்கிட்ட வரப்பெற்று நந்தியாக அவதரித்த இடம் இந்த இடம் தான். இங்கே இருக்கிற சுனை தண்ணி ரொம்ப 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 முக்கியம். அருமையான ஒரு கோயில். இங்கெல்லாம் அந்த கோயிலெல்லாம் போயிருக்கும்போது தேவலோகத்துக்கே போன மாதிரி ஒரு உணர்வு நமக்கு இருந்துச்சு. இந்த பதிவு ஃபுல்லாக பாருங்கள். நல்ல விஷயங்கள் நம்ம கேட்கணும். இந்த பதிவை வந்து எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள், எல்லாரும் பார்க்கட்டும். இந்த மகாநந்தி கோயில் நந்தியால் மாவட்டம் ஆந்திர பிரதேசத்தில் இப்படி ஒன்று இருக்குது அப்படின்னு எல்லாருக்கும் தெரியட்டும், எல்லாரும் பார்க்கட்டும். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணலைனாலும் பரவாயில்ல, நீங்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மகாநந்தி இன்றைக்கி கோயில் உங்களுக்கு காட்டியிருக்கேன். எனக்கு ரொம்ப சந்தோஷம். நன்றி, வணக்கம்.